சினிமாக்கு முன்னாடி ஒரு போராட்டம் ஒண்ணு இருக்கு. ஸோ அதுக்குள்ள நீங்க போறப்ப ஒண்ணும் இல்லைங்க. இப்ப நான் வந்தப்ப கார்ல இருந்து இறங்கி நின்னேன், நீங்க தான் கூப்பிட்டீங்க. ஸோ கம்மி சேலரி, அசிங்கமான விஷயங்கள் பண்றப்ப என்னன்னு திரும்பி பார்ப்பாங்க. ஒரு
ஹாய் ஹலோ THIRAI MOZHI நேயர்கள் அத்தனை பேருக்குமே பெரிய வணக்கம். ஸோ இன்னைக்கு நாம யாரை மீட் பண்றோம்னு பாத்தீங்க அப்படின்னா, கேப்டன் மில்லர் படத்துல dhanush அவர்களோட ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்டா ஒரு கேரக்டரா நடிச்சவர் தான் arunodhayan. அவர் தான் நீங்க மீட் பண்றோம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்ககிட்ட முதல் கேட்க வேண்டிய விஷயமே அந்த ரொம்ப ஒரு அடக்கம், என்ன காரணம் அது?
அடக்கம்லாம் இல்லைங்க, நான் இப்படிதாங்க இருக்கேன்.
இப்படிதான் இருக்கீங்களா?
அடக்கம்லாம் இல்லைங்க, அது அடக்கம் மாதிரி நடிக்கிறது, அடக்கம்லாம் இல்லை, அப்படியே இருக்க வேண்டியதான்.
ஓகே, ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the person பாத்தீங்கன்னா சின்ன கேரக்டர் நடிச்சாலே இல்லை சின்ன ஒரு விஷயம் சினிமால பண்ணாலே நான் கொஞ்சம் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன ஆட்டிடியூட் இருக்கும். பட் நம்ம dhanush அவருடைய ஃப்ரெண்டு மச்சான் சொல்றான் மச்சான் போடா வாடா அப்படின்ற அளவுக்கு க்ளோஸா இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட் அளவுக்கு அப்படி ஒரு கேரக்டர் பண்ணிருக்கீங்க. பட் ரொம்ப அடக்க ஒடுக்கமா இருக்கீங்களா? அதை கேட்டேன்.
ஒண்ணும் இல்லைங்க. இப்ப நான் வந்தப்ப கார்ல இருந்து இறங்கி நின்னேன், நீங்க தான் கூப்பிட்டீங்க.
ஆமா,
யாராச்சும் ஏதாச்சும் கண்டுக்கிட்டாங்களா? அவ்வளவுதான், ஒண்ணுமே கிடையாதுங்க. அப்படியே தெரிய வேண்டியதாங்க, சும்மா சும்மா.
okay okay, super brother. First of all வந்து என்ன விஷயம் பண்ண போறோம்னா, உங்களுடைய ஜேர்னி பத்தின நிறைய விஷயங்கள் நீங்க நம்ம பேச போறோம். ப்ளஸ் வந்து இந்த கேப்டன் மில்லர்ல நீங்க அந்த டிராவல் பண்ண அந்த ஜேர்னி, ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் தான் நீங்க மோஸ்டா பேச போறோம். ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு யூடியூபர்ல இருந்து சினிமாக்கு வந்தீங்கல்ல, சினிமாக்கு போயிருக்கீங்கல்ல, இதுக்கு நடுவுல நீங்க ஃபேஸ் பண்ண விஷயங்கள் ரொம்ப ரொம்ப இப்பெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு நினைச்ச ஒரு விஷயம் ஏதாவது சம்பவம் இருக்கா?
அதெல்லாம் இருக்குங்க, எல்லாருக்கும் மாதிரி எனக்குமே இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம யூடியூப்க்கு முன்னாடி வந்து பட வாய்ப்புகள் தேடி அலைவாங்க. யூடியூப் வந்ததுக்கப்புறம் ஓரளவு கிளாரிட்டி கிடைச்சிச்சு, லிங்க் கிடைச்சிச்சு. சரி ஓகே, ரியல் சினிமா இப்படிதான் இருக்கும் மாதிரி ஒரு ஐடியா வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி சினிமானால என்னன்னு தெரியாது இல்ல.
ஓகே.
ஸோ அப்போ அந்த உப்மாங்கிற கேட்டகரி தாண்டி தான் வரணும், பி கிரேடுங்கிற அந்த கேட்டகரி தாண்டி தான் நம்ம வரணும்.
ம் ம்
ஸோ அதுல நம்ம நிறைய காசு விட்டுருக்கோம். நம்ம வீட்டில் பேசுனது கிடையாது.
ம்
தொடர்ச்சியா நான் இவ்வளவு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்குறப்ப இவ்வளவு நண்பர்கள் இருக்காங்க, இவ்வளவு ஹோப் இருக்கு.
ம்
ஸோ நம்ம உண்மையான விஷயங்கள்லாம் சொல்லுவோம் நம்புறப்ப நான் இந்த விஷயத்தை நான் ரிவீல் பண்றேன். மோரலஸ் ஒரு 80-90 விட்டுருப்பேன்.
அவ்வளோ.
எஸ், ஸ்டார்டிங் நமக்கு தெரியாது இல்ல, நம்புறது, செலவு காசு கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறது, ரவுண்டா 20-30 கொடுக்குறது, நம்ம காசு கிடையாது, ஃப்ரெண்ட்ஸ் அப்பா அம்மாவோட காசு வாங்கி கொடுக்குறது.
ம் ஆ
நம்ம எங்க அங்க சம்பாரிச்சோம் அப்போதைக்கு. ஸோ வாங்கி கொடுக்குறப்ப எக்ஸ்ட்ரீமா என்ன பண்ணுவோம்னா, கிட்டத்தட்ட ஒரு வாரம் சுத்திக்கிட்டு இருப்போம். ஒரு கார்னு ஒண்ணு இருக்கும், ஒரு அது நானோ கார், அதுலதான் ப்ரொடியூசர் இருப்பாரு, ஆக்டர் இருப்பாரு, டேரக்டர் இருப்பாரு, எல்லாம் ஒரே கார்ல சுத்திட்டு இருப்போம். எது சுத்துறோன்னு தெரியாது.
ம்
ஸோ அப்படி சுத்துறப்ப ஒரு சர்டன் பாயிண்ட்ல பெட்ரோல் கூட காசு இல்லாம சுச்சுவேஷன் வந்துருச்சு.
ம்
ஸோ அப்ப கரெக்டா பார்த்தா என் மொபைல் காணும். கூட இருக்க எல்லாம் தேடுறாங்க மொபைல், ஸ்மார்ட் போன் அப்பதான் ஃபர்ஸ்ட் வீட்டுல வாங்கி கொடுத்துருந்தாங்க, 2-3 மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். கூட இருக்க எல்லாரும் தேடுறாங்க, எல்லாரும் சீரியஸா தேடுறாங்க, எல்லாரும் வருத்தப்படுறாங்க.
ம்
பார்த்தா செலவு காசு வந்துருச்சு, பெட்ரோல் போடுறாங்க, சாப்பிடுறாங்க, ரூம் போட்டு தூங்குறாங்க. அப்புறம் வெள்ளந்தியா தானே இருப்போம், நமக்கு தெரியாது இல்ல, அண்ணா அண்ணான்னு தான் தெரியும். அப்புறம் நல்லா யோசிச்சு பார்த்தா தான் தெரியுது, ஆமா எங்க செலவுக்கு காசுல அப்புறம் திடீர்னு எப்படி இவ்வளவு காசு வந்துச்சு அப்படின்னு. நமக்கே ஒரு 200 ரூபா கொடுத்து பஸ்ஸுக்கு ஊருக்கு போக சொல்லுவாங்க. ஸோ எஸ், விஷமிகள் நிறைய பேர் இருக்காங்க.
ஓ, உங்க மொபைல்.
ஒரே வார்த்தையோட முடிக்கணும் அப்படின்னா, ரியல் சினிமா உங்களுக்கு காசு கொடுக்கும். காசு வாங்குறது சினிமாவே கிடையாது. அது ஒரு மணி நாள் கொடுத்து நீங்க எதுவுமே பண்ணாதீங்க, அது உங்களை மிகப்பெரிய பாதளத்துல தள்ளி விட்டுரும். அது முன்னேற வழி கிடையாது. நோ.
Super brother. அப்ப நீங்களே சொல்லிடுங்களேன், இப்போ ஒரு யூடியூபரா இருந்து சினிமாக்குள்ள போகணும்னு நினைக்கிறவங்க டைரக்டா எல்லாராலையும் சினிமாக்குள்ள போக முடியல.
எஸ்,
நிறைய பேர் வந்து டிவி சேனல் ட்ரை பண்றாங்க, நிறைய பேர் யூடியூப், நிறைய பேர் வந்து சோசியல் மீடியா அப்படி ட்ரை பண்றாங்க. இப்போ உங்களை மாதிரி உங்களுக்கு வந்து அந்த யூடியூப்ல இருந்து வந்த ஒரு அனுபவம் இருக்கும்ல, இதை எப்படி டிராவல் பண்ணா மேபி கொஞ்சம் கூடிய விரைவில் நம்ம சினிமாக்குள்ள ரீச் பண்ணலாம்?
குவாலிட்டியான நபர்களோட தொடர்புங்க உங்களுக்கே தெரிஞ்சிடும்.
ஓகே
அதுக்கு நீங்க முதல்ல குவாலிட்டியா இருக்கணும். நீங்க குவாலிட்டியா இருந்தீங்கன்னா குவாலிட்டியான லிங்க் தான் வரும்.
ஓகே. ம்
அலுசுலாம் தட்டி விட்டலாம், அவங்க மைண்டுக்கே தெரியும் இது எதுக்குமே யூஸ் ஆகாது அப்படின்னு.
ம்
மீன்ஸ் ஒருத்தனையும் பார்த்து ஜட்ஜ் பண்ணி உங்களை பயன்படுத்திக்கிறோம்னு கிடையாது. முன்னேறி போறதுக்கு நம்ம தாட் ப்ராசஸ்ல வளர்ந்து போறதுக்கு அந்த அந்த ஐக்கியூல உள்ள மனிதர்கள்ட்ட நீங்க பழகணும். அதையும் தாண்டி உங்களோட திறமையான நபர்கள்ட்ட நீங்க பழகுனாதான் அவங்க லெவலில் நீங்க ரீச் பண்ணி போயிட்டே இருக்க முடியும்.
ம்
நீங்க உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோன்ல உங்களுக்கு ஜாலியா போற பசங்க கூட இருந்தீங்கன்னா செம்ம ஜாலியா இருக்கும்.
ம் ம்
ஆனா க்ரோத்துங்கிறது ஜீரோவா இருக்கும். ஸோ அந்த வகையில கனெக்ட் பண்ணிக்கிற பீப்புள் அவங்க வந்து ஷார்ப்பா இருக்கணும். நீங்க ஒன்ஸ் ஐக்யூவா இருக்கீங்க, உங்களோட டேலண்ட் வளர்ந்துகிட்டே இருக்கு, மோல்ட் ஆயிட்டே இருக்கீங்கிறப்ப உங்களை பத்தின பேச்சு வந்துருங்க. அது சினிமாலையோ இல்ல யூடியூப்லயோ சோசியல் மீடியாலயோ ஓகே இந்த பையன் ஒரு ஸ்டஃப் இருக்கு அப்படிங்கிற பேச்சு தானாவே வந்துரும்.
ம்
ஸோ அப்ப ஸ்டஃபான பர்சன் உங்களை அப்ரோச் பண்ணி வருவாங்க. அதுக்கான டைம் கால அளவுகள் மாறுபடலாம், ஆனா கண்டிப்பா வருவாங்க. நீங்க அதுல இருந்தீங்கன்னா ஒரு அளவுக்கு மேல ஸ்ட்ரெஸ் ஆகி கிளம்புறேன் கிளம்பிட்டீங்கன்னா தேடி வரப்ப நீங்க இருக்க மாட்டீங்க, உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி போயிடும்.
ம்.
ஸோ நீங்க இருக்கணும். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் நீங்க வளரணும்னு நினைக்கிறப்போ அந்த இடத்துட்ட உங்க திறமை வளர்த்துக்கிட்டு இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா இதான் ஃபார்முலாவே, இதான் ஃப்ளோவே. கண்டிப்பா அது நடக்கும், உறுதியா நடக்கும், இருக்கணும்.
Super brother. நீங்க திறமையை வளர்க்குறதுன்னு சொல்லியிருந்தீங்கல்ல, இந்த திறமையை வளர்க்குறன்றதை சில பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஒரு அது எனக்கு கூட தப்பா தெரிஞ்சிருக்கலாம். நம்ம ஃபெமிலியர் ஆயிட்டா நம்ம சினிமாக்குள்ள போயிடலாம் அப்படின்றதுக்காக சில பேர்லாம் பாத்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்கள் கண்டென்ட் எல்லாம் வந்து பேசுறாங்க, 18+ மாதிரிலாம் பேசுறாங்க. இப்படிலாம் பேசி ட்ரெண்ட் ஆயிட்டு நம்ம சினிமாக்குள்ள போயிடலான்ற மாதிரி நினைக்கிறாங்க. உண்மையிலே இந்த மாதிரி பண்ணி சினிமாக்குள்ள போயிடலாமா, இல்ல இந்த மாதிரிலாம் பண்ணா சினிமாக்குள்ள போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லைங்க?
சினிமா எப்பவுமே, நான் தமிழ் சினிமா பத்தி பேசுறேன், நான் தமிழ் சினிமா ரொம்ப மதிக்கிறேன்.
ஓகே ஓகே.
ஸோ அது எப்பவுமே தகுதியான ஆட்கள் மட்டும் தான் வச்சுக்கும். நீங்க பாருங்க, டாப்ல இருக்கவங்க எல்லாம் தகுதியானவங்களா தான் இருப்பாங்க, திறமையில சற்றும் குறைவில்லாதவங்களா தான் இருப்பாங்க.
ம். எஸ்.
இந்த பிம்பங்கள் உருவாக்கி <clears throat> பொய்யான பிம்பங்களை உருவாக்கி எனக்கும் ஃபேன்ஸ் இருக்காங்க, நானும் வரேன் பாருன்னு வர்றவங்க எல்லாம் 2 படம் 3 படம் தான், அதோட ஃபேர் அவுட் ஆயிருவாங்க.
ம் ம்
ஏன்னா சஸ்டைன் ஆகாது, பொய்யான ஒரு விஷயம் சஸ்டைன் ஆகாது.
ம்
ஹார்ட் கோர் திறமை மட்டும் தான் நிற்கும். திறமை உள்ளவங்க மேல தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, திறமை உள்ளவங்கள தான் மக்களுக்கு பிடிக்கும்.
ம்
நம்மளால பண்ண முடியாத விஷயங்களை ஒருத்தவங்க பண்றப்பதான் அழகான விஷயங்கள் அற்புதமான விஷயங்கள் பண்றவங்கள தான் மக்களுக்கு பிடிக்கும். அசிங்கமான விஷயங்கள் பண்றப்ப என்னன்னு திரும்பி பார்ப்பாங்க, ஒரு ஸ்மெல் அடிக்கிற மோசமான திரும்பி பார்த்துட்டு போயிருவோம்ல, அது என்னென்ன பார்த்து அதை பிரைஸ் பண்ணிட்டு இருக்க மாட்டோம்.
ம்
ஸோ அந்த மாதிரி தான் இவங்க பண்ற வேலை எல்லாமே. மோசமான விஷயங்கள் பண்ணி நீங்க ஃபேம் ஆயிடலாம், மக்களை திரும்பி பார்க்க வச்சிடலாம். அது மூலமாலாம் நீங்க சினிமாலாம் ஒண்ணுமே கண்டுக்காது.
ம். அந்த வெற்றியை தக்க வச்சுக்க முடியாதுன்னு சொல்றீங்க.
வாய்ப்பே இல்லைங்க, வாய்ப்பே இல்லை. ஒரு ப்ராப்பரான குரோத் இருக்கணும், நீங்க சஸ்டைன் பண்ணணும், சர்வைவ் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி மோசமான விஷயங்கள் பண்ணி வர முடியாதுங்க. முழு திறமை இருந்தா மட்டும்தாங்க உள்ள அதை அலோவ் பண்ணும். அவ்வளவுதான் விஷயம்.
Super brother. இப்போ நீங்க பேச்சுலரா இருந்து இந்த பொசிஷன்லாம் வந்திருக்கீங்க. இன்னைக்கு சென்னையில வந்து முக்காவாசி பேச்சுலருக்கு வந்து உங்களுடைய ஸ்டோரி மேபி அடாப்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
கண்டிப்பா.
ஸோ அந்த பேச்சுலரோட டஃப்பும் பிளஸ் அந்த சினிமா இதுல வந்து என்ன பிரச்சனையா இருக்கும் பேச்சுலரோட லைஃப்ல கடந்த சினிமா?
எஸ், ஃபர்ஸ்ட் உணவு, உடை, உறைவிடம் தான். அந்த மூணு தான் பேசிக்.
ஓகே.
அதுக்கான வேலையை நீங்க எப்படியாச்சும் பண்ணிக்கணும். அதுக்கு நீங்க அப்பா அம்மாவை சப்போர்ட் பண்ணி கஷ்டப்படுத்தக்கூடாது. ஸோ இதுக்கே நீங்க ரெடி ஆகல, இதுக்கு நீங்க ரெடி ஆகிக்கிட்டு ஒரு கோல் நோக்கி போகணும்.
ம்.
இதுக்கே நீங்க ரெடி ஆகலைங்கிறப்ப முதல்ல அதுக்கு உங்களை ரெடி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அமைதியா கோலை நோக்கி போகணும்.
ம். ஓகே.
இடையில அந்த காதல் விஷயங்களுக்கெல்லாம் போகவே கூடாது.
அதான் கேட்கலாம் நினைச்சேன்.
இது இது நீங்க இதுக்கே போகல, நீங்க உங்களுக்கு கோல் இல்ல, 8 ஹவர்ஸ் வேலை செய்யற ஒரு பர்சனா நீங்க இருக்கீங்க, அதுதான் உங்க கோல்னா நீங்க தாராளமா வேலை கிடைச்சிட போகுது. சென்னையில பஞ்சமே கிடையாது, எனக்கே தெரியும்.
ஓகே.
ஸோ கம்மி சேலரி மாறும், ஆனா வேலை இருக்கு, சென்னையில வேலை இருக்கு.
ம்.
ஸோ நீங்க கிரியேட்டிவ் ப்ராசஸ்க்குள்ள போறப்ப நான் சொல்றேன், இந்த மாதிரி காதல் மாதிரியான விஷயங்கள் படங்களை காட்டுறாங்கல்ல, ஒரு பொண்ணோட சப்போர்ட்டோட வளர்ந்து போறது, அது இப்ப எனக்கு தெரிஞ்சு ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. ம். ம்.
அது அது எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்படுற பேசுற பசங்க எல்லாருக்கிட்டையுமே, நான் மீன்ஸ் பெண்களை குறை சொல்லல, அந்த அன்பு பரிமாற்றம் எமோஷன் அப்படிங்கிற விஷயத்துல கோல்ல இருந்து டிஸ்ட்ராக்ட் ஆயிடுறாங்க.
ம். ம்.
அது ஒர்க் அவுட் ஆகாது. ஏதோ ஒரு பாயிண்ட்ல நீங்க வந்து இப்ப ஒரு நல்ல படம் தேட்டர்ல போய் பார்க்கணும், ரசிக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த அங்க அந்த படத்தோட இயக்குனர் வராரு, ப்ரொடியூசர் வராரு, அங்க நீங்க போவீங்களா?
ம்.
இல்ல டக்குன்னு இங்க உங்க கூப்பிடுறாங்க, எனக்கு ஒரு இஷ்யூ இருக்கு நீ வான்னு கூப்பிடுறாங்கன்னா நீங்க இதை விட்டு தானே ஆகணும்.
ஆமா.
இன்கேஸ் நீங்க அங்க தேட்டருக்கு போயிருந்தீங்கன்னா அங்க கிடைக்கிற லிங்க் என்ன, அதுல இருந்து உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் எவ்வளவு இருக்கு.
ம்.
ஆனா நீங்க இதையும் தப்பு சொல்ல முடியாது, இங்க தான் நீங்க போய் ஆகணும். காரணம் என்ன, எமோஷனல் பாண்ட் ஆயிட்டீங்க.
ஆமா. கரெக்ட்.
சோ அதுதான் விஷயம். சோ நான் இது அவங்க தனிப்பட்ட விருப்பம் தான், ஆனா நான் சொல்றேன் இங்கதான் பசங்க அடி வாங்குறாங்க. நான் பார்த்த வரைக்கும் பயங்கரமான அடி வாங்குறாங்க. சோ கண்ட்ரோலா இருந்துட்டீங்க அப்படின்னா உங்க கோல் நோக்கி போறது சீக்கிரம் போயிடலாம்.
ஓகே. ம். இப்ப நீங்க சொல்ற மாதிரியே வச்சுக்கலாமே. அப்ப எப்போதான் அந்த லவ் அந்த ஏன்னா சினிமால இருக்கிறவங்களுக்கு எல்லாம் டிரெக்டா வந்து அரேஞ்ச் மேரேஜா நிறைய பேத்துக்கு செட் ஆகுமா அப்படின்லாம் தெரியல.
எஸ்,
ஸோ மேபி லவ் பண்ணிட்டு ஒரு 2 வருஷங்கள் புரிய வச்சுட்டு அப்புறம் மேரேஜ் போனா ஓகே, ஓரளவுக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும்னு ஃபீல் பண்றாங்க. இப்போ என்னதான் பண்றது இதுக்கு?
அது என்ன பண்றாங்கன்னா பசங்க சேம் ஏஜ் ஆன பெண்கள் புரிதல் இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ உங்களுக்கு கம்ஃபர்டபுள் பசங்க 32 34 வரைக்கும் கூட வெயிட் பண்ணலாம்.
ம்.
ஆனா பெண்கள் 25 26 மேரேஜ் பண்ணணும். உங்களுக்கு புரியுதுல?
ம்.
அப்ப டக்குன்னு அந்த சைடு மேரேஜ் பண்ணி ரஷ் பண்ணுவாங்க. ஸோ அப்ப நீங்க மேரேஜ் ப்ராசஸ்க்குள்ள போனீங்கன்னா அதுக்கப்புறம் 1.5 வருஷம் 2 வருஷம் நீங்க அதுல ட்ராப் ஆயிருவீங்க. ஸோ அதனால நான் சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா இருந்து நீங்க திறமையை வளர்த்துக்கிட்டீங்க, ஃபினான்ஷியல் ஸ்ட்ராங் ஆயிட்டீங்கன்னா உங்களை புரிஞ்சக்கூடிய பல பெண்கள் உறுதியா வர போறாங்க.
ஓகே.
மீன்ஸ் மதிக்கக்கூடிய, புரிஞ்சக்கூடிய, காசை பார்த்து கிடையாது, திறமையை பார்த்து உங்க மேல மரியாதை கொண்டு வர பெண்கள் உறுதியா இருப்பாங்க.
ம். ம்.
நீங்க அந்த நம்பிக்கையோட நகர்ந்தீங்கன்னா எல்லாமே ஈஸியா இருக்கும்.
ஓகே.
இல்ல நான் எல்லாத்தையும் வெயிட்லாம் லோட் பண்ணி இழுத்துக்கிட்டு தான் முன்னேறுவேன் அப்படின்னா இழுத்துட்டு முன்னேறுங்க, டைம் ஆகும்.
<laughs> சரி, ஓகே. இப்போ நம்ம உங்களுடைய அந்த ஜேர்னிக்கு வந்துடலாம். அந்த ஜேர்னில வந்து இப்போ எனக்கு என்ன கேள்வினா, என்ன மாதிரியான நிறைய பசங்கள் வந்து பசங்களாம் சினிமாக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். எந்த இடத்துல நாங்க டவுன் ஆகி கீழே விழுவோம், எந்த ஒரு விஷயத்துல எங்க கெரியரே வேணாம்னு சொல்லிட்டு போறதுனா அது எந்த இடத்துல பிரேக் ஆகும்?
எஸ், அவமானங்கள் தாங்க, அவமானங்கள் தான். நீங்க ஃபினான்ஷியலி ஸ்டேபிளா இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சோத்துக்கெல்லாம் இருக்கு, சாப்பிட்டுக்கலாம், நீங்க ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கலாம், நல்ல ரூம் இருக்கு, நல்ல நண்பர்கள் கூட இருக்கான்னு வச்சுங்களேன்.
ஓகே. ஓகே.
நீங்க அங்க போறப்ப அதான் நான் சொல்லுவேன், சினிமாக்கு முன்னாடி ஒரு போராட்டம் ஒண்ணு இருக்கு, சினிமாக்குள்ள போனதுக்கு அப்புறம் இருக்க போராட்டம் தான் மிகப்பெருசு. அதுல நீங்க சர்வே ஆட்டிங்கனாலே இருந்துடலாம்னு வச்சுங்களேன். சோ அதுக்குள்ள நீங்க போறப்ப அவமானங்கள் ரொம்ப சாதாரணமா நடக்குங்க. அதை நீங்க சாதாரணமா எடுத்துட்டு வந்துடணும். அதை நீங்க உள்ள ஹர்ட் பண்ண விட்டீங்க அப்படின்னா தாங்க மாட்டீங்க. ஏன்னா பல வருஷங்களா சினிமாக்குள்ள இருக்கிற நபர்கள் தான் உள்ள இருக்காங்க. சோ அப்படி இருக்கப்ப அவங்களுக்கு தெரியாது, நம்ம அவங்களை அவமானப்படுத்துறோம்னு தெரியாது. அவங்க ஜஸ்ட் லைக் that அப்படி டீல் பண்ணுவாங்க. இப்போ ஒரு புது ஃப்ரெண்ட் ரூமுக்கு போறீங்கன்னா அவங்களோட பேச்சு மொழியே வேறையா இருக்கும்ல, அது நமக்கு ஒரு மாதிரி ஹர்ட் ஆகணும், இப்படி வா போங்கிறானுங்கன்னு.
ஆமா.
ஆனா அவங்க டோனே அதான் தான் இருக்கும். சோ அந்த மாதிரி சினிமால ஒரு டோன் இருக்கு, அதுக்கு நீங்க உங்களை அடாப்ட் பண்ணிக்கணும், பொருத்திக்கணும். அங்க நீங்க அவமானப்படுறீங்க, அசிங்கப்படுறீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நான் சொல்றது ரியல் சினிமால. சோ அப்படி நினைச்சீங்கன்னா ரொம்ப கஷ்டம், சர்வே பண்ண முடியாது. சில வார்த்தைகள்லாம் வந்துச்சுன்னா கூட அதை நீங்க ஏத்திட்டு போக வேண்டியதான். இப்ப இந்த வார்த்தை வருதுன்னா ஓகே, ஆமா எஸ் வருது, நம்ம யாருன்னே தெரியல அப்படிங்கிறப்ப வருது. சோ அதை முழுசா ஏத்துக்கிட்டு நம்ம யாருன்னு காமிச்சிட்டா அந்த வார்த்தை வராதுங்கிற ஒரு பாயிண்ட் தானே. சோ அது வரையும் நீங்க சஸ்டைன் பண்ணணும். அந்த சுயமரியாதையான நீங்க ஸ்டார்டிங் லெவல்ல பாத்தீங்க அப்படின்னா சான்சஸ் ஜீரோ. அவமானங்களை முழுசா சாப்பிட்டு செரிச்சுட்டு வேலையை பார்க்கணும்.
ஓகே பிரதர், இப்போ நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, இந்த சப்போர்ட்ன்ற விஷயம் ஃபேமிலி சைட்ல இருந்துலாம் கிடைக்குமா? ஒருவேளை கிடைக்கலன்னா அவங்க என்ன விஷயத்த ஃபேஸ் பண்ணுவாங்க?
மெஜாரிட்டி பாய்ஸ்க்கு கேர்ள்ஸ்க்கு கேர்ள்ஸ் தான் போராடிட்டு இருக்காங்க. சென்னையில நான் பார்த்துட்டு இருக்கேன், ரூம் எடுத்து தங்கி போராடிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கப்ப சப்போர்ட் கிடைக்கிறது கிடையாது.
கிடையாது.
99.9% கிடைக்கிறது கிடையாது. ஏன்னா இது ஸ்டாண்டர்டான ஃபீல்டு கிடையாது. அது போக ஆண்கள் பெண்களுக்குள்ள இருக்க உறவுகளை பல சிக்கல்கள் வருது. மேரேஜ் ப்ராசஸ்ல போற பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, மாப்பிள்ளை கொடுக்க மாட்டாங்க, பல சிக்கல் இருக்கு. ஸோ அதனால வீட்டில் வந்து பயப்படுறாங்க.
Okay.
So family side support இருக்காதுங்க, உறுதியா இருக்காது. ஏன் இருக்கணும்னு நான் கேட்கறேன். ஏன்னா இப்ப நீங்க இருக்கீங்க, நீங்க வளர்ந்து போறீங்க, பேரண்டிங் ப்ராசஸ்ல வர்றீங்கன்னா உங்க சைட்ல இருந்து ஒரு உங்க குழந்தை இதுக்குள்ள போகுதுன்னா முழுசா மனசார ஓகே நீ போன்னு சொல்லி ஏத்துக்கிறவங்க ரொம்ப கம்மி தான் நம்ம ஜென்ரேஷன்லயே.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கப்ப கண்டிப்பா அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க சினிமாவை இப்படி பார்த்தவங்க, சிவாஜி, எம்ஜிஆர், ரஜினி, கமல் அவங்கள பார்த்தவங்க. ஸோ அங்க நம்ம புள்ள போகுது அப்படிங்கிற பயம் பதட்டம் வரும்ல, நம்பிக்கை வராது. ஸோ அப்ப கண்டிப்பா சப்போர்ட் இருக்காது. நீங்க திறமையை நிரூபிச்சுதான் ஆகணும். அதுக்கான மிகப்பெரிய பிளாட்ஃபார்மா தான் நான் யூடியூப் பாக்குறேன். ஏன்னா நான் இப்ப சின்னதா ப்ரூவ் பண்ணி காமிச்சேன், எனக்கு இவ்வளவு வியூஸ் இருக்கு. நான் ஸ்டார்டிங்ல சொன்னதுக்கு எங்க அப்பாட்ட சொன்னதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஒரு 6-7 மாசம் கழிச்சு நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல கிளம்புறப்ப நம்ம ஊர் பசங்க வேணா ஒரு செல்ஃபி நானுங்க பஸ் ஸ்டாண்ட்ல, அதே பஸ் ஸ்டாண்ட்ல. ஸோ அங்கதான் நம்ம சொல்ல தேவையில்ல, அங்க ஒரு பாயிண்ட் நிரூபிக்கிறோம்ல நம்ம. ஸோ அது எல்லாருக்குமே நடக்காதான் போகுது உறுதியா.
ஓகே.
ஏன்னா எல்லாருமே பயங்கர ஜோஷோட இருக்கீங்க, கண்டிப்பா அது நடக்கதான் போகுது. அது வரைக்கும் நீங்க சர்வே பண்ணி ஆகணும். ஏன்னா நீங்க மொத்த உலகத்தையுமே ஏத்தரலாம் ஃபேமிலி சப்போர்ட் இருந்தா. ஆனா ஃபேமிலியே சப்போர்ட் இல்லைங்கிறப்ப உங்களுக்கு எதுவுமே ஃபேஸ் பண்ண முடியாது, கஷ்டமா தான் இருக்கும். ஸோ முதல்ல ஃபேமிலி கூட போராடி நீங்க நிரூபிச்சிருங்க உங்க ஃபேமிலிக்கு, அப்புறம் அவங்க ஃபுல் சப்போர்ட் நினைப்பாங்க, அடிச்சு காலி பண்ணிடலாம் எல்லாரையும்.
Super brother. அந்த ஃபேமிலி, பர்சனல் பிளஸ் கெரியர், அந்த மூணு ஒரு முக்கோணம் மாதிரி இருக்குல்ல, அதை எப்படி மேட்ச் பண்ணி வர்றது?
ஆமா,
ஏன்னா இப்ப நாங்க எங்களுடைய பார்வைக்கு வந்து நீங்க இதை மேட்ச் பண்ணி வந்திருக்கீங்க அப்படின்னு தான் எங்களுக்கு தோணுச்சு. உங்களுடைய அந்த பர்சனல் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்திருக்கும், அந்த பர்சனல்லாம் தாண்டி அந்த இந்த பர்சனல் இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தையும் ஃபேஸ் பண்ணி ப்ரொஃபஷனல் பிளஸ் வந்து கெரியர், அந்த ஃபேமிலி, இந்த மூணு எப்படி நீங்க மேட்ச் பண்ணி வெளியே வர்றது?
எஸ், நீங்க சொன்ன மாதிரி நல்ல எக்ஸாம்பிள் தான் அது. ட்ரையாங்கிள் சொல்றீங்கல்ல, இது ப்ராப்பர் ட்ரையாங்கிளா வச்சுக்கிறது கஷ்டம்.
ப்ரொஃபஷனல் கான்சன்ட்ரேட் பண்ணி போனீங்கன்னா ட்ரையாங்கிள் இப்படி போயிட்டு இருக்கும், ஃபேமிலி எங்கிட்டு போயிட்டு இருக்கும். ஸோ ஃபேமிலி கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னா ப்ரொஃபஷன் இப்படி குறைஞ்சிட்டு இருக்கும். ஸோ இந்த விஷயங்களுக்குள்ள சிக்கல் இருக்கு. இதை நீங்க மெயின்டைன் பண்ணணும்னா ஒரு தனி மனுஷனால உங்களால முடியவே முடியாது. கொஞ்சமா ஃபேமிலிலையும் புரிஞ்சுக்கணும். ப்ரொஃபஷனல்ல இருக்க நண்பர்கள் அவங்க ப்ரொஃபஷனல் மாத்த முடியாது, டே டு டைம்ல மாத்தலாம் முடியாது. ஏன்னா அது காசு போட்டு எடுக்கிற தொழில் அது. சினிமா பொறுத்தவரை நான் சொல்றேன். ஸோ அங்க நீங்க டயத்துக்கு இருந்து தான் ஆகணும். ஸோ அப்ப ஃபேமிலில இருந்து இருக்க சப்போர்ட் இருக்குல்ல, அதுல புரிதல் இருந்தா மட்டும்தான் இந்த ட்ரையாங்கிள் ப்ராப்பரா இருக்கும். இல்ல சப்போர்ட் அங்கங்க அடி வாங்குது அப்படின்னா ப்ரொஃபஷனலா கொஞ்சம் டவுன் ஆயிட்டு தான் இருப்பீங்க. அதை நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
சூப்பர்.
அதுதான்.
ஓகே, அந்த ஃபேமிலி சப்போர்ட் உங்களுக்கு இருந்துச்சுங்களா?
முழுசா இருக்கே. எனக்கு இப்போ 1.5 வருஷம் நான் மில்லர்ல வந்து அங்க தென்காசியில் தான் இருந்தேன். மாசத்துக்கு 20 நாள் 20 நாள் அங்கதான் இருப்பேன். ஸோ அப்படி இருக்கப்ப பாப்பா பார்த்துக்கிட்டு அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறது, இப்போ ஸ்கூல் போக ஆரம்பிச்சிருக்காங்க, ஸ்கூல் அனுப்புறது, ஒரு குழந்தைய பார்த்துக்கிறது எவ்வளவு கஷ்டங்கிறது நீங்க அனுபவிச்சீங்கன்னா தெரியும். அது ஒரு 3 4.5 கேள்வி கேட்கிற வயசுல இருப்பாங்க. ரொம்ப ஷார்ப்பா கேள்வி வைப்பாங்க. இது என்ன அது என்ன, முடி என்ன முடியா வளைஞ்சிக்கிட்டு இருக்குலாம் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு விளக்கம் சொல்லணும், ப்ராப்பரா சொல்லணும். ஏன்னா புரிஞ்சிக்கிற வயசு, நம்ம சொல்ற பதில் அவங்க மைண்ட்ல ஏத்திக்கோங்க, இதான் உண்மைன்னு. ஸோ அப்ப அவங்களுக்கு கரெக்டா ரெஸ்பாண்ட் பண்ணணும். குழந்தைத்தனமெல்லாம் பேச முடியாது, தெய்வ திருமகன் மாதிரிலாம் பேச முடியாது, ப்ராப்பரா பதில் சொல்லணும். ஸோ அப்ப அந்த ப்ராசஸ் எவ்வளவு கஷ்டம். ஸோ அதை முழுக்க முழுக்க எனக்காக அவங்க தான் பாத்துட்டாங்க. ஸோ அந்த சப்போர்ட் இல்லாம என்னால மில்லர்ல இவ்வளவு பர்ஃபெக்டா பண்ணிருக்கவே முடியாது. எனக்கு இருக்கு, ஃபுல் சப்போர்ட் இருக்கு.
Super brother. அப்ப உங்களுக்கு வந்து இந்த லைன் ஒவ்வொரு பையனுக்கு பின்னாடி பின்னாடி
இதுல எங்கேயாவது சிக்கல் வந்துச்சுன்னா அது நான் பண்ற வேலையா தான் இருக்கும். மத்தபடி எங்க அப்பா அம்மா ஒய்ஃப் சப்போர்ட் எனக்கு முழுசா இருக்கு. ஈவன் பாப்பா சப்போர்ட்டுமே எனக்கு இருக்கு.
Super brother. Okay, so next வந்து கேப்டன் மில்லர் அதுக்குள்ள போயிடலாம். அதுதான் வந்து மெயினா எல்லாரும் பார்த்து வியந்த விஷயம். dhanush அவரோட ஃப்ரெண்டா ரொம்ப க்ளோஸா நடிச்சிருக்கீங்க. ஸோ அந்த மொமெண்ட் எப்படி நீங்க ஃபீல் பண்ணீங்க அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல?
எஸ், முழுசா நம்பணுங்க, அவ்வளவுதான். மற்றபடி நம்ம நடிப்பை கத்துக்கிட்டோம் அது இதெல்லாம் கிடையாது. நம்மளாம் புள்ள பூச்சி தாங்க. நீங்க இங்க என்னதான் யூடியூப்ல கலக்கு கலக்குனாலுமே அங்க இருக்கவங்க எல்லாம் லெஜெண்ட்ஸ். அவங்களோட வைபெல்லாம் நீங்க ஃபேஸ் பண்றதே கஷ்டமா இருக்கும். உண்மை அதுதான். ஏன்னா அவ்வளவு திறமை, அவ்வளவு நேர்மறை ஆற்றல், பாசிட்டிவ் வைப் இருக்கு அவங்கள்ட்ட. ஸோ அங்க நீங்க வந்து முழுசா நம்பணும். எந்த கேரக்டர் இருந்தாலும் சரி, அது எந்த படமா இருந்தாலும் சரி, நீங்க முழுசா அந்த கேரக்டர் நம்பணும். அதுதான் உண்மை, நம்பணும். ஏன்னா அப்பதான் மக்கள் நம்புவோம் அவங்கள, இது உண்மைதான் அப்படின்னு. நீங்களே நம்பாம டவுட்ல ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருந்தீங்க, ஃபேக்கா பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மக்களுக்கும் நீங்க ஃபேக்கா தான் தெரிவிங்க. ஸோ அந்த பாயிண்ட் தான். எவ்வளோக்கு எவ்வளோ டெப்தா அந்த கேரக்டரை நம்புறோமோ, அந்த லொகேஷனை கூட இருக்க கேரக்டரை நம்புறோமோ, அந்த அளவுக்கு நம்ம ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம், மக்களும் உங்களை நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளவு.
Super brother. இது வந்து ஒரு விதத்துல உங்களுக்கு எப்படி பாயிண்ட் ஆஃப் வியூல தோணுது? ஒரு யூடியூபரா இருந்து இன்னைக்கு வந்து dhanush அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், எத்தனையோ பெரிய பெரிய நடிகர்கள்லாம் இருக்காங்க, ஒரு சின்ன ரோல் கிடைச்சிடாதா அப்படின்ற அளவுக்கு இருந்திருப்பாங்க. பட் அவர் dhanush அவரோட ஃப்ரெண்டா வந்து நீங்க அது ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா வாடா போடா மச்சான்னு பேசுற அளவுக்கு க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டா ஒரு கேரக்டர் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது ஒரு விதத்துல லக்கா இல்ல உங்களுடைய உழைப்பா?
எஸ், ரெண்டுமே தாங்க சொல்லுவேன். லக்கு இல்ல உழைப்பு இல்லைன்னா பிரிச்செல்லாம் பேச முடியாது. லக்கும் உறுதியா இருக்கு. எப்படின்னு சொல்றேன் பாருங்க. நான் வந்து யூடியூப்ல வீடியோ பண்றேன், சம்பவங்கள் லாக்டவுன்ல பண்ணிட்டு இருக்கேன், தனியா தான் உட்காந்து பண்றேன். ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. வீடியோல எல்லாரும் சிரிக்கப்பட தவிர எனக்கு பயங்கர ஸ்ட்ரெஸ். ஒன் மேன் ஆர்மி தான், தனியா தான் எல்லாத்தையும் நான் பண்ணி ஆகணும். ஸோ அப்ப அதை பண்றேன், ஒரு 70-80 நாள் பண்றேன். அதை லாக்டவுன்ல லோகேஷ் சார் பார்த்திருக்காப்ல, சம்பவங்கள் வீடியோ பார்த்திருக்காரு. ஸோ அதை பார்த்துட்டு அவர் விக்ரம் ஸ்கிரிப்ட் எழுதுறப்ப ஒரு கேரக்டர் தேடுறப்ப மைண்ட்ல வந்து கரெக்டா ஏன் நான் வந்திருக்கேன்.
அவர் மைண்ட்ல வந்து லக்கு தான், உறுதியா லக்கு தான். என்னோட பயங்கரமான டேலண்டடான நடிக்க தெரிஞ்ச யூடியூபர்ஸ் இருக்காங்க, அழகான யூடியூபர்ஸ் இருக்காங்க, அதை நான் உண்மையா ஒத்துக்குவேன்.
ம்.
ஸோ அப்படி இருக்கப்ப அவருக்கு நான் மைண்ட்ல வர்றதுக்கான காரணம் நான் சம்பவங்கள் பண்ணதுதான்.
ம்.
ஸோ இங்க நான் உழைச்சிருக்கேன், அங்க அது மூலமா பாயிண்ட்ல வந்திருக்கேன்.
ம்.
அவர் மைண்ட்ல வந்து லக்கு. ஸோ உழைச்சாதான் லக்கு இருக்கும், சும்மா லக்கு. நான் வீட்டுல உட்காந்தா எப்படி என் முகம் அவருக்கு தெரியும், எப்படி கூப்பிடுவாரு. ராக்கி படத்துக்கு நான் ரிவ்யூ பண்றேன், படங்கள் வரிசையா பார்த்து ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கேன், எந்த வித காம்ப்ரமைஸ் இல்லாம மனசுல தோன்றதை பேசிட்டு இருக்கேன்.
ஓகே.
ஸோ அப்ப ராக்கி பார்த்துட்டு நைட்டு போறேன், வீட்டுல பவர் கம்மியா இருக்கு, லைட்டு பத்தல, பிளாக் அண்ட் ஒயிட்ல வச்சுட்டு வீடியோ அப்லோட் பண்ணி விட்டேன். சார் பார்த்துருக்காப்புல, அருண் வாசன் சார் பார்த்துட்டு எனக்கு இன்ஸ்டால ரிப்ளை பண்ணியிருந்தாரு.
ம். ஓகே.
ஸோ அதுதான் ரெகுலரா ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கோம் அந்த டைம்ல. ஸோ அப்ப நம்ம மனசுல தோன்றதை ரொம்ப பயங்கர எக்ஸாசரேட் பண்ணி பேசாம சாதாரணமா இதான் விஷயம்னு பேசுறோம்.
ம்.
அதை பார்த்துட்டு ரிப்ளை பண்றாரு. அதுக்கப்புறம் 2 வருஷம் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு ஒரு இந்த மில்லர் ப்ராஜெக்ட் பண்றப்ப அந்த கேரக்டருக்கு பல பேர் பயங்கரமான நடிகர்கள்லாம் இருந்திருக்காங்க அந்த லிஸ்ட்ல. ஸோ அப்ப என்ன ஃபிக்ஸ் பண்றாரு, அவர் மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆகுது அப்படின்னா இங்க நான் போட்ட உழைப்பு தான் இங்க அவருக்கு லக்ல எனக்கு நான் வர்றேன்.
ம்.
ஸோ உழைப்பும் இருக்கு, லக்கும் இருக்கு. ஆனா உழைப்பு இவ்வளவு இருக்கணும், அப்பதான் லக்கு இவ்வளவு இருக்கும்.